لله رب العالمين والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு ரமலானுடைய 9வது தராவியை நாம் முடித்து அமர்ந்திருக்கின்றோம். இந்த தராவியில் வந்து கிட்டத்தட்ட 13வது ஜுசு வந்து தொடர்ந்து ஓதப்பட்டு முடிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜுசுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று நம்ம சொன்ன மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை சுருக்கமாக சொல்றதுக்காக சொல்லியிருந்தோம். அந்த வரிசையில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன்ல சொல்லப்பட்ட சில விஷயங்கள். இப்ப குர்ஆன் வந்து நீங்க ஓதப்பட்ட சூறாவான சூரா யூசுப் என்பது ஒரு அற்புதமான சூரா. அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்ல போனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அஹ்சனுல் கஸஸ் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சம்பவத்திலேயே வந்து அழகிய சம்பவம். அதாவது குர்ஆன்ல எத்தனையோ சம்பவம் சொல்லப்பட்டாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு அழகிய சம்பவமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னும் சொல்ல போனால் இந்த சூறாவில் மட்டும்தான் ஒரு முழு வரலாற்றை அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது சொல்லுவாங்க, மற்ற சில சூறாக்களை வந்து சின்ன சின்ன சம்பவம் சொல்லி காட்டினாலும் இந்த சூறாவுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவத்துல பெரும்பாலான பகுதி வந்து இந்த சூறாவுல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வரிசையில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில நடந்த ஒரு சில பகுதிகளை, சில சம்பவத்தை என்ன செய்யறோம் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த தராவீஹ் பிறகு நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்க இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய அடியார்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவங்க சொன்னா, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவன் நபி, யூசுப் என்பது நபி அலைஹிஸ்ஸலாம். அடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபி. அதே மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பாட்டனார், அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை இருக்காங்க இஸ்ஹாக் நபி, அவரு யாரு சொன்னா அவரும் நபி. அதுக்கு அடுத்தபடியாக இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய தகப்பனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நபி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னு சொன்னா 4 தலைமுறையா வந்து நபியாக உள்ள ஒரு குடும்பம் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் குடும்பம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மகனார் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இந்த வருஷத்துல பார்க்கும்பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் வந்து எப்படி சொன்னா மிகப்பெரிய ஒரு அதாவது அழகான அழகு, அதாவது அதிகமான அழகு இந்த அல்லாஹ் கொடுத்துருக்காங்க. நம்சல்லா சொல்றாங்க எப்படி சொன்னா, உலகத்தினோட அழகை வந்து பாதியாக்கி ஒரு பாதி வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கொடுத்ததாக அல்லாஹ் தூதர் என்ன செய்றாங்க சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஒரு நபிக்குமே இல்லாத ஒரு சிறப்பு என்ன கொடுத்துருக்காங்க சொன்னா, கனவுடைய விளக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதாவது கனவுக்கு வந்து விளக்கம் சொல்ற தன்மை வந்து அல்லாஹ் என்ன செய்யற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து அவன் வாழ்க்கையில் நடந்த பல சோகங்கள், என்ன சோகம்னு சொன்னா குறிப்பாக அவனுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் மூலம் என்ன செய்யப்படுது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தீங்கு செய்யப்படுது. அதாவது அவனுடைய 11 அண்ணன்மார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அதாவது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து 2 மனைவிமார்கள், மூத்த மனைவி மூலமாக 11 ஆண்மார்கள் இரண்டாவது மனைவி மூலமாக தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களுடைய இரு சகோதரர் பிறக்கிறாங்க. அதே நேரத்துல யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்டவங்க சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, ரொம்ப மிகுந்த அன்பு வச்சிருந்தாங்க. இந்த அன்பு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, மற்ற சகோதரர் வந்து பொறாமை கொண்ட அளவுக்கு என்ன செய்யுது, பொறாமை எண்ணத்தை தோண்டி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க சொன்னா, தந்தை யாக்கூப் நபி கிட்ட பிரிச்சு என்ன செய்றாங்க, கொலை செய்யறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஒரு கட்டத்துல வந்து அந்த கொலையை, அதாவது அந்த அவங்க வந்து கொல்லப்படாம பாதுகாக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் எப்படி சொன்னா, ஒரு வியாபார கூட்டத்துல வந்து விற்கப்பட்டு அங்க அடிமையாக தள்ளப்படுறாங்க. இப்படி சம்பவம் வந்து நீண்டு வருகிறது. இது சொல்ல ஒரு விஷயம் என்ன சொன்னா, நம்ம சுருக்கமா சொல்வது, நம் வாழ்க்கையில எவ்வளவு சோதனை வந்தாலும் சரி, அந்த சோதனை வந்து அல்லாஹ் தஆலா வந்து எப்படி சொன்னா, அந்த சோதனைக்கு நல்ல வெற்றியை வச்சிருப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில அப்படிதான். அவங்க வந்து எப்படி சொன்னா, தன்னுடைய சிறு வயசுல வந்து தன் பெற்றோர்களுடைய அவங்க பிரிக்கப்படுறாங்க. ஒரு இடத்துல வந்து அடிமையாக விற்கப்படுறாங்க. பல காலங்கள் வந்து என்ன செய்யணும் சொன்னா, சிறையில கூட இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, சிறையில ஜெயில தள்ளப்படுறாங்க. எல்லாம் தள்ளப்பட்ட பிறகு எப்படி சொன்னா, ஒரு கட்டத்தில் அல்லாஹ் என்ன செய்யணும் சொன்னா, ஒரு அதிபர் அல்லாஹ் ஆக்குறான். மிஸ்ர் அதாவது அவங்க வந்து எந்த நாட்டிலிருந்து அடிமை விற்கப்பட்டாங்களோ அந்த மிஸ்ர் தேசம் என்ன செய்றாங்க, அல்லாஹ் வந்து அரசராக அல்லாஹ் ஆக்குறான். அந்த மிஸ்ர் நாட்டோட அரசராக ஆக்கப்பட்டு பெரிய ஒரு அரசு பதவியில் இருக்கும்போது எப்படி சொன்னா, இவங்க வந்து தீங்கு செய்த சகோதரர் என்ன செய்றாங்க, அவங்க முன்னாடி வந்து உதவி கேட்டு வராங்க. சிறு வயசுல வந்து தீங்கு செய்த சகோதரர் வந்து எப்படி சொன்னா, இவங்க பல காலங்களுக்கு அப்புறம் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பத்தி தெரியல, இவங்களுக்கு யூசுப் பத்தி தெரியாது. என்ன செய்றாங்க, ஏதோ அரசர் என்ன செய்றாங்க சொன்னா உதவி செய்வதாக கேள்விப்பட்டு என்ன செய்றாங்க, அவங்க சகோதரர் வந்து என்ன செய்றாங்க சொன்னா நாட்டை உதவி கேட்டு வராங்க. அப்ப அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, தன் முன்னாடி இருப்பது சிறு வயசுல தனக்கு தீங்கு செய்த சகோதரர் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தெரியும். அவன் என்ன செய்யல, அவன் வந்து எந்த விதமான ஒரு அதாவது எந்த வித கோபத்தையும் காமிக்காம மன்னிச்சிருவாங்க. இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து யூசுப் சொல்றாங்க, நான் தான் உங்களுடைய தம்பி யூசுப் சொல்லிட்டு சொல்றாங்க. நான் தக்ரீபா அழைக்க முடியும். அதாவது இந்த ஆயத்துக்கு நீ சொல்ற சப்ஜெக்ட் அதுதான். வாழ்க்கையில வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தீங்கு செய்த மக்கள் எல்லாம் வந்து அல்லாஹ் எப்படி சொன்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து அல்லாஹ் செய்வா, நான் முன்னாடி நிற்க வைப்பான். அந்த நேரத்துல நம்ம மனசுக்குள்ள எப்படி இருக்குன்னு சொன்னா, வன்மத்தை கொண்டாங்க மன்னிச்சு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறா, மன்னிக்கும் நபருக்கு அல்லாஹ் தஆலா உயர்ந்த அந்த அல்லாஹ் தருகின்றான். அல்லாஹ் அவங்க சொல்ற யூசுப் சொல்றாங்க, லா தத்ரீப அலைக்கும் யௌம், நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு இந்த நாள்ல வந்து உங்க மீது வந்து எந்த விதமான பழி வாங்குறதும் கிடையாது, நான் எதுவும் தண்டிக்க மாட்டேன், மன்னிக்கிறேன் சொல்லிட்டு யூசுப் மன்னிக்கிறேன் என்று யூசுப் என்ன சொன்னாங்க, மன்னித்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் கொண்டு சொல்லி காட்டுகின்றார். ஆக அல்லாஹ்வுடைய அடியார்களை சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாருங்க, வாழ்க்கையில சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையோட பல்விதமான சில துன்பங்களை சந்திச்சு இருப்போம். நம்ம சில பேர் தீங்கு செஞ்சிருப்பாங்க, துரோகம் செஞ்சிருப்பாங்க. ஆனாலும் கூட ஒரு கட்டத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து வெற்றியை கொடுத்து ஒரு பக்கம் அல்லாஹ் வந்து நம்ம அல்லாஹ் உயர்த்தி வைப்பான். ஆனா அந்த நேரத்துல எப்படி சொன்னா நம்ம கல்குள் என்ன செய்யணுமா, மார்க்கம் சொல்ற விஷயம் தெரியுமா? நான் வந்து நினைச்சா பழி வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனாலும் கூட மன்னித்தல் என்பது எப்படி சொன்னா அந்த மனிதன் வந்து உயர்ந்த அந்தஸ்துக்கு கொண்டு போக என்பது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பவம் மூலமா அல்லாஹ் தஆலா வந்து விளக்கமா அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் நாம் கேட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சம்பவத்தின் மூலமாக நம் வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா வந்து மேலும் வந்து நன்மை தர அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا وسائر أعمالنا إنك أنت السميع العليم. وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين.